Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிஃபோ செல்ஃபி ஸ்டிக் ட்ரைபேடை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ட்ரைபேடை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கடையில் தான் வாங்கினோம். இதனுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். இப்போ ப்ராடக்ட் நேம் வந்து பார்த்திங்கன்னா நிஃபோ, அடுத்து மல்டி ஃபங்க்ஷனல் செல்ஃபி ஸ்டிக்னு போட்டிருக்காங்க. அடுத்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேஷன், அடுத்து one point fifty eight metre extend பண்ணிக்கலாம். அடுத்தது செல்ஃபி ஸ்டிக் ட்ரைபேடுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் ட்ரைபேட் எப்படி இருக்குன்னு உங்களால் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஏற்கனவே எயிட்டீன் இன்ச்சஸ் கொண்ட ரிங் லைட்டும் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது தனியாக ட்ரைபேடு மட்டும் ரெண்டாவதாக வாங்கியிருக்கேன். இப்போது அந்த வீடியோவும் நான் ரிங் லைட் வீடியோவும் அப்லோடு பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ட்ரைபேடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா லுக்காக ஸ்ட்ராங்காக சின்னதாக கொடுத்துருக்காங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் நாங்கள் வாங்கிட்டோம். நம்ம வெளியில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோம், வீடியோ பிடிக்கிறோன்னா இந்த மாதிரி ட்ரைபேடை ஈஸியாக நம்ம பேக்லேயே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இந்த மாதிரி ஓப்பனர் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே போதும், ஈஸியாக நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டாண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு, நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்காங்க. அடுத்தது மேலே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஹோல்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ சைடில் லாக் ஒன்று இருக்குது. இதை நம்ம லூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்படி வேணாலும் இந்த ஹோல்டரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மீடியமாக வச்சுட்டு இப்போ நான் டைட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மொபைல் ஹோல்டரை எப்படி வேணாலும் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடில் ரெண்டு லாக் கொடுத்துருக்காங்க. இது எடுத்துகிட்டு இப்போ நம்ம மொபைல் ஃபிட் பண்ணிக்கலாம். ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய மொபைலாக இருந்தாலும் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மொபைல் வச்சு காட்டுறேன். இப்போ ஒன் சைடு மட்டும் மொபைல் ஹோல்டரை லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு மொபைல் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா டைட்டாக ஃபிட் ஆயிடுச்சு பாருங்கள். கீழே விழுன்னு சொல்லிட்டு நம்ம பயப்படவே தேவையில்ல, நல்லா ஸ்ட்ராங்காகவே ஃபிட் ஆயிடுச்சு. இப்போ இந்த லாக்கை நம்ம லூஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வரைக்கும் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த ஆங்கிளில் வேணாலும் நம்ம ரொட்டேட் பண்ணி நம்ம வீடியோ வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ நான் சென்டராக மொபைலை வச்சுட்டு இப்போ நான் வந்து சைட் லாக்கை டைட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டாண்டோட சைடில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அப்படியேவும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், நம்ம கையில் எடுத்தும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை ஆன் பண்ணும்போது ப்ளூ கலரில் ஒரு லைட் எரியுது பாருங்கள். இது வந்து நம்ம மொபைலில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டோன்னா நம்ம சமையல் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ, எந்த வீடியோவாக இருக்கட்டும் நம்ம கையில் இருந்தபடியே நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். மொபைலை வந்து டச் பண்ணவே தேவையில்ல. இப்போ இந்த ட்ரைபேடை வந்து பார்த்திங்கன்னா மேலே பிளாஸ்டிக்லேயும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அலுமினியத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் லென்த்து பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ஆறு செக்ஷனாக கொடுத்துருக்காங்க. One point fifty eight metre வரைக்கும் நம்ம வந்து லென்த்து பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது, நம்மளை விட உயரமாகவே இருக்குது. இப்போ யூடியூப்பில் சமையல் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூல் காலேஜ் போகிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹோம்ஒர்க்கு, ட்ராயிங்கு இந்த மாதிரி வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா நம்ம யாரோடைய ஹெல்ப்பும் தேவையில்லாமல் இந்த ட்ரைபேடை வச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக நாமளே வீடியோ பிடிச்சிக்கலாம்.
இப்போ வீடியோக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரைபேடை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நாமளே வந்து ஈஸியாக வீடியோ பிடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியில் எங்கேயாவது டூர் போகும்போது வீடியோஸ், ஃபோட்டோ, செல்ஃபி இதெல்லாம் நம்ம பிடிப்போம். அதுக்கு வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஃபோனை டச் பண்ணவே தேவையில்லை. நம்ம இந்த ரிமோட் கண்ட்ரோல்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சூப்பராக வீடியோ ஃபோட்டோஸும் நாமளே வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ யூடியூப்பில் வீடியோ பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த ட்ரைபேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்பவும் பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.